Hi friends, welcome to our channel. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா அரசு வந்து திருவிதாங்கூர் போர்டு வந்து தேவசம் போர்டு வந்து ஐயப்பனை வந்து காணுவதற்காக பெருவழி பாதை, அதாவது பெரும்பாதைன்னு சொல்லுவாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து நீங்கள் பெரும்பாதை போகிறீங்களோ அவங்கெல்லாம் மறக்காமல் இந்த நியூஸை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ப்ளஸ் வந்து என்னென்னா பார்த்தீங்கன்னா, பெரும்பாதையில் நீங்கள் எருமேலியில் வந்து பேட்டத்துள்ளி முடிச்சதுக்கப்புறம் பெரும்பாதையில் நடக்க ஆரம்பிக்கும் போது அந்த வழியாக வரவங்க அனைத்து பக்தர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு தரிசனம், அதாவது வரிசை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அது இப்போ ரீசெண்டாக தான் வந்து இதை வந்து அறிவித்தாங்க. இது அமலுக்கும் வந்துருச்சு. மறக்காமல் நீங்கள் வந்து யார் யார் பெரும்பாதையில் வந்து ஐயப்ப பக்கத்தில் போகிறீங்களோ பம்பா முடிச்சுட்டு மேலே அங்கே வந்து இந்த மாதிரி பெரும்பாதையில் உள்ளே என்ட்ரி ஆகும்போது நம்ம கையில் வந்து ஒரு பேட்ச், அந்த ஒரு ஐடென்டி கார்டு மாதிரி ஒரு கையில் வந்து வாட்ச் மாதிரி இது பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பார்த்துங்க, பத்திரமா பார்த்துங்க. மேலும் பெரும்பாதையில் போகும்போது மிக கவனமாக போகணும். அதில் வந்து மிக அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பயணம். போனவங்க எல்லாமே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாமல் இனி வர காலங்களில் வந்து வரக்கூடிய ஐயப்ப பக்தர்மார்களை வந்து இந்த நியூஸை வந்து மறக்காமல் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பெரும்பாதையில் யார் யார் போக முடியுமோ அவங்கெல்லாம் சென்று இந்த பயனை வந்து அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.